ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Nee Naan Kaadhal என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான ரொமான்ஸ் அதிரடி எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். அபி அணுகிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ராகவை லவ் பண்ணுற விஷயமா அனு அபி கிட்ட கேட்குறாங்க. இருந்தாலும் அபியால் அதை சொல்ல முடியாமல் அப்படியே ஒரு மாதிரி அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அனு வந்து சீக்கிரமாக ஒரு நல்ல முடிவெடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. இப்போ அபி வந்து ரொம்ப குழப்பமாக அவங்க ரூமுக்கு வந்து கண்ணாடியை பார்த்து பேசுகிறாங்க. இப்போ அவங்களோட மனசாட்சியும் வந்து பேசுது. இப்போ மனசாட்சிக்கிட்ட பேசும்போது ஒன்று லவ் பண்ணுறேன்னு சொல்லிடு, அப்படி இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ அபி சத்தமாக அப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தா ராகவ் வந்துடுறாரு. ராகவ் வந்ததுக்கப்புறமும் அந்த விஷயத்தை கேட்குறாரு. அபி ரொம்பவுமே வெக்கப்படுறாங்க. ரொம்ப வெக்கப்பட்டு ராகவோட கண்ணையே பார்க்க முடியாமல் சீக்கிரமாக போய் பெட்டில் படுத்துக்கிட்டு நம்ம பார்க்கவே கூடாது, அவர் அப்படி பண்ணிடுவார் இப்படி பண்ணிடுவாருன்னு சும்மா குழந்தை மாதிரி நடந்துக்கிறாங்க. ராகவும் வந்து நீங்கள் குழந்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கோயிலை காட்டுறாங்க. ஏற்கனவே பாட்டி சொன்ன மாதிரி அந்த எலுமிச்சம்பழ இதில் வந்து விளக்கு போடுறதுக்காக உள்ள அந்த பரிகாரம் செய்கிறதுக்காக எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இப்போ ஆகாஷ் வந்து அணுக்கிட்ட பேசுகிறாங்க. அணு வந்து எனக்கு வயிற்றெல்லாம் ஒரு மாதிரி பண்ணுது, எனக்கு நான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயம்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ளார ஒரு குட்டியாக ரொமான்ஸ் சந்தோஷமாக நடக்குது. அடுத்து பார்த்தோம்னா அபி ராகவோட கையில் வந்து கயிறு கட்டி விட்டுட்டு நீங்கள் கோவமே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அபி வந்து ராகவ்கிட்ட ரொம்ப எமோஷனலாக பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ளார அந்த மாதிரி பேசும்போது இப்போ தான் பார்த்தா ரெண்டு மென்டலுங்களும், அதாவது முரளியும் சுந்தரியும் பேசிக்கிறாங்க. நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன் பாருங்கள், அப்படிலாம் நடக்கும் இப்படிலாம் நடக்கும்னு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அஞ்சலி அந்த பரிகாரம் செய்யறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ முரளி வந்து அஞ்சலி கூட தான் இருக்கிறாங்க. இப்படி அஞ்சலி கூட நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரி இவங்கெல்லாம் வந்து அப்படியே வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ என்ன குழந்தை பிறந்துச்சுன்னா என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி பேசும்போது ஆளாளுக்கு ஒரு பேர் சொல்கிறாங்க. முரளி வந்து வெறுப்பேற்றுற மாதிரி அபியோட பேரை சொல்கிறாங்க. இப்போ ராகவ் எல்லாரும் கோவப்படுறாங்க. அபி அழகான ரெண்டு பேர் சொல்கிறாங்க அஞ்சலியோட குழந்தைக்கு. இப்போ அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ தான் அந்த விளக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. முன்னாடி பார்த்தோம்னா ராகவ், ஆகாஷ், அபி, அனு இவங்கெல்லாம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. முரளியும் சு அஞ்சலியும் பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி எப்படி நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ அஞ்சலிக்கு தள்ளி விடுறதுக்காக ஒரு ஏற்பாடு பண்ணாங்களா நம்ம promo வில் பார்த்தோம்ல, அந்த ஆளை பார்த்ததுமே முரளி வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஜட்ஜி, அதனால் நான் பேசிட்டு வரேன்னு சொல்லி அஞ்சலி முன்னாடி அமுச்சு விட்டு அவங்ககிட்ட கண்ணு காட்டுறாங்க. ஒரு பக்கத்து ஒளிஞ்சு சுந்தரியும் அதை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஏற்பாடு பண்ண அந்த ரவுடி வந்து வேகமாக போய் அஞ்சலி மேலே மோதுறாங்க. அஞ்சலி கீழே உழுவ போகும்போது நம்ம ஏற்கனவே என்ன எதிர்பார்த்ததுனா கீழே விழுந்துருவாங்க, ஆஸ்பத்திரி போவாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் வந்து கரெக்டாக வந்து தாங்கி பிடிச்சிடுறாங்க அபி. அதே நேரத்தில் அஞ்சலியும் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற அந்த வேலை பிடிச்சி தாங்கி நின்றுக்கிறாங்க. இப்போ பார்த்தா கையில் அபியோட கையிலலாம் சுற்றுது. இருந்தாலும் காப்பாற்றிடுறாங்களா, அதனால் முரளியும் சுந்தரியும் ரொம்ப அதிர்ச்சி ஆகிடுறாங்க. அந்த இடிச்சாலும் அந்த போட்டு போக சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அபியை வந்து கையில் காயமாக இருக்கிறதுனால ஆஸ்பத்திரி கூட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இப்போ அஞ்சலியும் எல்லாத்தையும் வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போக சொல்லி ராகவ் சொல்லிடுறாரு. அபியை சமாதானப்படுத்தி ராகவ் கூட்டு போகிறாரு. ஆனால் அடுத்து ஒரு சூப்பரான ஒரு promo காட்டியிருக்காங்க. நம்ம எதிர்பார்த்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான promo தான். அது சம்மந்தமாக நம்ம அடுத்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.